வந்திருக்கக்கூடிய பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் நன்றி எல்லா பத்திரிகையாளர் சந்திப்புலையுமே இப்படி சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க பட் இது வந்து அந்த ஃபார்மாலிட்டிக்காக சொல்ற நன்றி கிடையாது உண்மையிலேயே அடி மனசுல இருந்து பாட்டம் ஆஃப் மை ஹார்ட் உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஏன்னா ஒரு படத்தை எடுத்து முதல்ல மக்களுக்கு போறதுக்கு முன்னாடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போறது நீங்க தான் ஸோ உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் காமிப்போம் ஒரு படத்தோட முதல் ஆடியன்ஸ் நீங்க எல்லாரும் தான் இதுக்கு முன்னாடி ஆமா ஒரு சில ஒரு சில படம் எல்லாம் பண்ணியிருக்கேன் எல்லாத்துக்கும் நிறைய இருக்கீங்க அது எப்படி இருக்கும்னா ஒரு பாதி பேர் பாராட்டுவாங்க ஒரு சிலருக்கு வேற கருத்து இருக்கும் ஸோ இந்த பக்கம் வந்தா இவன் நிற்கிறான்னு சொல்லிட்டு பின்னாடி வழியாலாம் போயிருவீங்க அதெல்லாமும் நான் பார்த்துருக்கேன் ஆனா இந்த படத்துல எல்லாருமே வந்து எங்கிட்ட நின்னு பேசி எல்லாருமே விஷ் பண்ணிட்டு போனீங்க ஆஹ் ஒரு மனதா ஒரு மனதா எல்லாருமே பாராட்டி ஒரு பாராட்ட வந்து இந்த படத்துலதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன் வெளியில ஸோ இந்த படம் வந்து என்ன மாதிரி படம் பண்ணணும் அப்படின்றத எனக்கு கற்றுக் கொடுக்குது அதுக்காக இதுக்கு முன்னாடி நான் பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்லாம் நான் இவன் சொல்ல ஒவ்வொரு படத்துலையும் வேற வேற ஆடியன்ஸ்க்கு ஒரு சிலருக்கு பிடிக்கும் ஒரு சிலருக்கு பிடிக்காது ஒரு ஒரு மிக்சடான இருக்கும் ஒரு மிக்சடான கருத்துக்கள் இருக்கும் அது எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ப்ராப்பர் என்டர்டெய்னர் அப்படின்னா கருத்து காணாம போயிடும்ன்றது இந்த படம் எனக்கு கற்றுக் கொடுத்தது ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க எல்லாரும் ஒன்றா வந்து விஷ் பண்ணிட்டு பாராட்டிட்டு போனது வந்து வெறும் பாராட்டு கிடையாது அதெல்லாம் மிகப்பெரிய பிளஸ்ஸிங்ஸ் ஸோ அதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அந்த பிளஸ்ஸிங்க கொடுத்தது மட்டும் இல்லாம அதை கொண்டு போய் மக்கள்கிட்டையும் சேர்த்துங்க ஸோ தான் சொன்னேன் இது வெறும் ஃபார்மாலிட்டிக்காக உங்களுக்கு சொல்ற நன்றி கிடையாது இந்த தேங்க்ஸ் மீட்டுக்கான காரணமும் அதுதான் உங்க எல்லாருக்கும் உண்மையிலேயே மனசார நன்றி சொல்லணும்னு நாங்க எல்லாருமே நினைச்சோம் சோ பத்திரிகையாளர்கள் எழுத்தாளர்கள் எல்லாருக்குமே மீண்டும் ஒரு முறை ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இன்னும் அடுத்தடுத்து இதே மாதிரியே நீங்க எல்லாரும் பாராட்டுற மாதிரியே படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீமாக சேர்ந்து நாங்க ஒரு மனம் தான் முடிவு ஸோ அடுத்தடுத்து இதே மாதிரியே படம் கொடுக்கறதுக்கு நாங்கள் ட்ரை பண்றோம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்க பிடிக்கல அப்படின்னா பின்னாடி வழியாக போக ஆனா என்கிட்ட வந்து சொல்லிட்டு போக எதை திருத்திக்கணும்ன்றது நான் தெரிஞ்சுப்பேன் ஸோ எனக்கு நேரா வந்து சொல்லிட்டு போங்க ஸோ உங்க எல்லாருக்குமே நன்றி அண்ட் அடுத்து இந்த தேங்க்ஸ் மீட்ல நான் முக்கியமா நன்றி சொல்லணும்னு நினைக்கிறது என்ன பார்த்துக்கிறேன் என்னோட டீம் என்னோட என்னோட மேனேஜர் என்னோட மேனேஜர் என்னோட ஃப்ரெண்டு சந்திரகுமார் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்து என்னோட மேக்கப் மேன் மகாராஜன் என்னோட அசிஸ்டண்ட் ஜிகே அஸ்டன்ட் ஜி கே வந்து கிட்டத்தட்ட என்னோட பொண்டாட்டி மாதிரி இவங்க எல்லாரும் சொல்லுவாங்க இப்படி ஒரு அஸ்டன்ட் வேணும்னு எங்கள் எல்லாருக்கும் பொறாமையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே ஸோ ஜி கேக்கு தேங்க்ஸ் அண்ட் என்னோட ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆனந்த் ஸோ அவருக்கு நன்றி மகாராஜன் வந்திருக்கீங்களா நீங்கள் ஓகே சரத்குமார் மாதிரி ஓரமான அப்படி பார்த்துட்டு இருக்கீங்களா ஓகே ஸோ என்னோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்டு ரொம்ப முக்கியமாக ஒருத்தருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் என்னோட மனைவி சுத்தி எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் ஒரு படம் பண்ணுறேன்ற பேரில் வீட்டில் எவ்வளோ இரிட்டேட் பண்ணாலும் அது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு அந்த லவ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூ ஓகே ஸோ இந்த படத்தில் நாங்கள் சொல்ல வந்தது இது ஆண்களுக்கான படம் அப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே தான் இருந்தோம் ஆண்களுக்கு என்ன தேவைன்றது இந்த படத்தில் சொல்லதான் நாங்கள் முயற்சி பண்ணோம் ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு குடும்பஸ்தனா இருக்க ஒரு ஆணுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான பார்ட்னர் தேவை அதை தான் இந்த படத்தில் நாங்கள் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம் ஸோ எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரையுமே புரிஞ்சுக்கிட்டு கிளைமேக்ஸில் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் சொன்ன மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லணும்னு நாங்கள் நினைச்சோம் அது நிறைய பேருக்கு கன்வியாயிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இட்ஸ் லைக் ஒரு டைம் மனை ஒரு டைம் மனைவி செவன்டின்னா கணவன் தட்டி ஒரு டைம் கணவன் செவன்டீனா மனைவி தட்டி அப்படின்றது உண்மையான பிப்டி பிப்டி அப்படின்றத வந்து நிறைய பேருக்கு புரிய வச்சுது இந்த படம் அதை பார்க்க ரொம்ப அதை பார்க்கும்போது போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது நிறைய பேர் வந்து கால் பண்ணி அப்ரிஷியேட் பண்றது வந்து வெறும் படம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்றதோட இல்லாம நான் என் நான் என் ஒய்ஃபோட போய் பார்த்தேன் ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சோம் எங்களை பாக்குற மாதிரி இருந்தது அப்படின்னு நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க இந்த படத்துக்கு சோ அது அது ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது எனக்கு ஏன்னா இந்த படத்தோட பர்பஸ் வந்து நீ பெருசா நான் பெருசான்றது இல்லை ரெண்டு பேருமே பெருசு கிடையாது ரெண்டு பேருமே குடும்பம்னு வந்திருத்தா ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்கும் கீழே தான் இருக்கணும் அப்படின்றத இந்த படம் புரிய வச்சுன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோ அதை புரிஞ்சுகிட்ட அதை புரிஞ்சுக்கிட்டு தேட்டருக்கு வந்து செலிப்ரேட் பண்ண எல்லாருக்குமே நன்றி ரொம்ப முக்கியமான நன்றி யாருக்கு சொல்லணும் அப்படின்னா குடும்பம் குடும்பமா தேட்டருக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இதுல வந்து நிறைய தேட்டர் ஓனர்ஸ் நீங்க பேசுறத பாத்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி நான் தேட்டர் விஷிட்டு போயிருக்கேன் இந்த படத்துக்கு தேட்டர் விஷிட்டு போனேன் தேட்டர் விஷ்டுக்கு போகும்போதெல்லாம் திரும்ப திரும்ப எனக்கு தெரியுது முக்கியமா இந்த படத்துல தெரிஞ்சது தேட்டரில் கூட்டமாக கூட்டமா உட்காந்து பார்க்கும்போது நிறைய அழகான முகங்களை பார்க்க முடிஞ்சுது நிறைய இன்னசென்ட்டான ஃபேஸஸை பார்க்க முடிஞ்சது நான் ஒரு புத்திசாலின்னு ப்ரூவ் பண்ணிக்கணும் நான் ஒரு இதை சொல்லணும் அதை சொல்லணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி நான் தேட்டருக்கு வருது என்ஜாய் பண்றதுக்கு நான் ஜாலியா செலிப்ரேட் பண்றதுக்கு நான் படத்தை பார்த்து சிரிச்சு ஹாப்பியா வெளியே போறதுக்கு அப்படின்ற நிறைய முகங்களை என்னால் பார்க்க முடிஞ்சது ஸோ எல்லாருமே ரொம்ப சிரிச்சு ஹாப்பியாக எங்களை வெல்கம் பண்ணாங்க அப்படி வெல்கம் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இதே மாதிரி நீங்கள் எல்லாருமே ஹாப்பியாக பார்க்குற மாதிரியான படங்களை தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டக என்னோட காஸ்ட் அண்ட் குரூ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இப்போ கடைசியாக பேச போதே ஒரு பிரச்சனை இருக்கும் இவன் எவ்வளோ நேரம் பேச போகிறான்னு எல்லாருக்குமே தோணும் ஸோ அதனால் என்னோட டீம் எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமா தேங்க்ஸ் கலை இந்த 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 படம் ஓகே பிளாக் பஸ்டர் ஹிட் அடுத்ததை வந்து சீக்கிரமாக பண்ணு இதை விட பெருசாக பண்ணு ஸோ இதுதான் அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் ஸோ இந்த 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 சக்சஸை தாண்டி இந்த சக்சஸ் என்ன உங்க எல்லாருக்கும் தெரியும் ஒரு சக்சஸ் என்ன சாட்டிஸ்ஃபை பண்ணுமா ஹாப்பி பண்ணுமா அப்படின்றது எனக்கு இது பெரிய பெரிய ஹாப்பினஸ்ஸாக கிடையாது இதுக்கு அடுத்து நீ என்ன பண்ண தான் எனக்கு ஹாப்பியை கொடுக்கும் ஸோ அதனால ஆல் த வெரி பெஸ்ட் சீக்கிரமா பண்ண அதை ஸோ கேஜி ஐயா கிட்டத்தட்ட கேஜி வருண் வந்து அதாவது இந்த படத்தோட எடிட்டர் வந்து அவரோட வீட்டுக்கு போறாரா என்னோட வீட்டுக்கு அடிக்கடி வராரா அப்படின்னா ரெண்டுமே கிடையாது என்னோட ஆஃபீஸ்லேயே தான் கிடப்பாரு அவருக்கு அவருக்குன்னு தனியா ஒரு பெட் வாங்கி ஃபேனை வச்சு அவர் படுக்க வச்சிருவான் கூடவே தங்கி எடிட் பண்றதுக்கு தேங்க்யூ ஸோ மச் ஸோ இது மட்டும் இல்லை இன்னும் நிறைய பண்ண போகிறோம் இன்னும் இன்னும் பெருசாக பண்ண போகிறோம் அது எல்லாத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள் ஜீனி பூக்கி அப்படின்னு பலப்பட்ட பெயர்கள் கிரியேட் ஆகிருக்கு நம்மளோட சித்துக்குமார் மியூசிக் டைரக்டருக்கு ஸோ அகெயின் திரும்ப நான் சொல்லணும்னு நினைக்கிறது தான் ஜோலியும் இதே தான் சொன்னேன் எல்லாருமே பாராட்டும் போது திஸ் இஸ் நாட் யுவர் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன் இப்போயும் அதே தான் சொல்கிறேன் நிறைய பேர் பாராட்டுறாங்க திஸ் இஸ் நாட் யுவர் பெஸ்ட் இன்னும் இன்னும் நிறைய இருக்குது இன்னும் நிறைய பண்ணணும் ஸோ ஆல் த வெரி பெஸ்ட் மீவின் சார் ரொம்ப எப்படி சொல்றது இந்த படத்தோட கலர் பேலட் இந்த படத்தோட கலர் பேக்ரவுண்ட்ல இருந்த ரிச்னஸ் எல்லாத்துக்குமே காரணம் வந்து மீவின் சார் அந்த கலர் கொடுத்ததுக்கு ரொம்ப நிறைய பேர் சொன்னாங்க ஆட் ஃபிலிம் பாக்குற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாங்க டேரக்டரோட ஆசையும் அதுதான் அதை கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் லவ் யூ அகெயின் அண்ட் மாதேஷனா அண்ணா ஏற எல்லாம் என்னை போட்டு கொடுக்குறாங்கண்ணா மாலவிகா நான் அவ்வளோ சொல்லலாம் அது சும்மா ஜோக்குக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவாள்ல அந்த மாதிரி அந்த இடத்துல ஜோக் இருக்கணும்ன்றதுக்காக எனக்கு ஒரு பக்கம் தான் லைட் பண்றாரு அதனால என் மேக்கப் மேன் ஒரு பக்கம் மட்டும் மேக்கப் போட்டு போயிடுறாரு அப்படின்னு சும்மா ஜோக்குக்கு சொன்னேன் அந்த மாதிரிலாம் இல்லைனா ஓகே ஸோ அதை அவரே சொன்னார் அவர் அவர் ரொம்ப ரா அண்ட் ரஸ்டிக்கான ஃப்ரேம்ஸ் தான் நிறைய படங்கள் அவர் பண்ணியிருந்தார் ரொம்ப கலர்ஃபுல்லாக ஒரு படம் ஸோ இது சேர்ந்து பண்ணும்போது அகெயின் டீமில் எல்லாரும் சொன்ன மாதிரி தான் மாத்தேஷனா மட்டும் இல்லை மாத்தேஷனோட டீமே ஒரு மாதிரி ரொம்ப ஜாலியான வைப்பு ஸோ அவங்களோட சேர்ந்து ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணோம் எந்த ஃப்ரேம் கேட்டாலும் நான் சம்டைம்ஸ் இதெல்லாம் பண்ணுவேன் எனக்கு திடீர்னு ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஏதாவது தோணும் ஆனால் இந்த இந்த சீன் வந்து கொஞ்சம் இப்படி இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் வேணும் அப்படிமே திரும்பி இப்படி ஒரு பார்வை பார்ப்பார் பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்டுவார் அதை அப்படி சொல்லிவிட்டு மாட்டார் ஷூட்டு முடிகிறதுக்குள்ளார நான் கேட்டதை எடுத்தும் கொடுத்துருவார் அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே தேங்க் யூ ஸோ மச் அண்ட் என்னோடய ப்ரொடியூசர்ஸ் சார் லவ் யூ ஸோ மச் சார் டில் தி எண்ட் ஐ மீன் ஃப்ரம் தி ஸ்டார்ட் டில் தி எண்ட் இப்படி ஒரு சப்போர்ட்டிவான ப்ரொடியூசர் கிடைக்கிறதெல்லாம் விஷயம் நான் வந்து கலை சொல்லிட்டு போயிட்டாரு நே அந்த ஆடு ஜோக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ண எங்களோட ப்ரொடியூசருக்கு நன்றி ஏன்னா ஒரு மோமெண்ட் தான் ஒரு செகண்ட்ல இப்படி கிராஷ் பண்ணி போற ஒரு காமெடி தான் பட் அதோட எக்ஸ்பென்ஸ் இவ்வளோ இருக்கும்போது யாரா இருந்தாலும் யோசிப்பாங்க படத்துல இவ்வளோ ஜோக்கு சிரிக்கிறாங்களா இந்த ஜோக்கு இதுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் ஆனா அப்படி இல்லாம அது சிரிக்கிறாங்களா சார் வைக்கணுமா சார் சரி வச்சிருவான் சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அதான் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கூட நாங்கள் கேட்கும் போது கொஞ்சம் கூட தயங்காம நாங்கள் கேட்ட எல்லாமே பண்ணி கொடுத்ததுக்கு ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஐ ஹோப் ஐ மீன் உங்களோட நம்பிக்கையை வேஸ்ட் பண்ணாம ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் ஸோ அதை வந்து நீங்க மேடையில் சொல்லும் போது ஒரு மரிச்சில் இருந்தது தேங்க்யூ சார் தேங்க்யூ மணி பிரதர் அகைன் தேங்க்யூ ஸோ மச் விவேக் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் விஜய் சார் சக்தி சார் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்ஸ் அகைன் அண்ட் மாலவிகா எஸ் அஸ் தி செட் எனக்கு ஒரு லக்கி ஹீரோயின் நீங்கள் ஸோ அகைன் அது இந்த படத்தில் இவ்வளோ இவ்வளோ ரிசீவ் பண்ணும்போது அதில் வந்து அந்த முழு பார்ட்டியை நான் எடுத்துக்கூடாது இந்த படத்தோடய பர்பஸும் அதுதான் ஒரு ஃபேமிலியோட முழு பார்ட்டை வந்து ஒருத்தர் எடுத்துக்க தான் நாங்கள் சொன்னோம் இந்த படத்தோட முழு வெற்றிய ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ரியோராஜின் ஆண் பாவம் புல்லாதுன்னு போடலாம் அது டைட்டில் ஆண் பாவம் புல்லாதுன்றனால அப்படி போட்டிருக்காங்க பட் திஸ் இஸ் ரியோராஜ் அண்ட் மாலவிகாவையும் நான் பாவம் பொல்லாதது அதை ஜஸ்டிஃபையும் பண்ணிருக்கீங்க நீங்க ஸ்க்ரீனில் ஸோ ஒரு ஈக்குவல் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஒரு ஹீரோயினுக்கு கிடைக்கும்போது அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும்போது எல்லா சீனுமே கொரியோ பண்ணி பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும் சண்டைன்னா சும்மா நின்று சண்டை போடறலாம் ஃப்ரேம் வச்சு ஈஸியாக எடுத்துடலாம் பட் நாங்கள் அப்படி பிளான் பண்ணல அது எல்லாமே ஒரு கொரியோவாக இருக்கணும் அப்படிங்கும்போது அது எல்லாத்துக்குமே கோஆப்ரேட் பண்ணி எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணி அதை ப்ராப்பராக ஸ்க்ரீனில் டெலிவரி பண்ணிருக்கீங்க ஸோ அதுதான் இதோட சக்சஸ்க்கு காரணம் ஒருவேளை உங்களோட கேரக்டர் கொஞ்சம் கம்மியாக போயிருந்தாலுமே இது இப்படி இருந்திருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது ஸோ ஃபுல் எஃபர்ட்டை கொடுத்துக்கு தேங்க்யூ தேங்க்ஸ் அகைன் அண்ட் இதே மாதிரி அடுத்தடுத்த படங்களும் ஃபுல் எஃபர்ட்டோட ஃபுல் டிசிப்ளினோட பண்ணுங்க சொல்கிறது தான் ஸோ ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் அவ்வளோதான் அண்ட் மலிவு விலை மணிவண்ணன் சார் சோ இந்த படத்தில் எனக்கு எது பெரிய சந்தோஷம் அப்படின்னா ஆர்ஜே விக்னேஷ்காந்தை நீங்கள் எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டது எனக்கு பெரிய சந்தோஷம் பிகாஸ் ரொம்ப நாளா ஒருத்தன் வெயிட் பண்ணி அவனோட சக்ஸஸ்க்காகவும் தன்னை ஒரு நடிகனா ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காகவும் ஒருத்தன் வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது அதுக்கான கரிய சரியான மேடை கிடைச்சாதான் அதை பண்ண முடியும் இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் கிடைச்சு அதை சூப்பரா ஜஸ்டிஃபை பண்ணி தான் எப்பவுமே விக்னேஷ்காந்த் ஆசைப்படுறது அதுதான் ஒரு நல்ல பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்டா நான் இருக்கணும்னு தான் விருப்பப்படுறேன் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே விக்னேஷ் காந்த்னா படம்னு வந்துட்டா விக்னேஷ் காந்த் ஒரு காமெடியா தெரியாது காமெடி பண்ணுவார் அப்படின்ற தான் இருந்தது பட் இல்ல அவரோட ஆசையும் அதுதான் அண்ட் அவரும் அதுதான் அவர் ஒரு பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் ஸோ அதுக்கு ஒரு ரோல் கிடைக்கும் போது அது சூப்பரா ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாரு வாழ்த்துக்கள் பழனிசாமி ஓகே அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப நேரம் நன்றி சொல்றதுக்கு எடுத்துக்கிறேன் நினைக்க வேண்டாம் மீ இது இது இந்த மீட்டே அதுதான் ஸோ அதனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் வெரி சாரி இது எல்லாத்தையுமே தாண்டி நாங்கள் எல்லாருமே வேலை பார்க்கறத தாண்டி அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருமே இப்போ தனித்தனியாக பேர் சொன்னால் டைம் ஆகும்டா அதனால எல்லாரும் ஆஃபீஸ் வாங்கடா கட்டி பிடிச்சி முத்தா தரேன் நான் ஓகே ஸோ அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து எப்படின்னா என்னால் ரொம்ப முடியல எனக்கு ஒரு மாதிரி கிடினஸாக இருந்தது டைரக்டருக்கும் அதே மாதிரி ரெண்டு பேருனாலே முடியல அடுத்த நாள் ஒரு வேலை இருந்தனால நாங்கள் தூங்க போறோம்னு சொல்லிட்டு போறோம் அதை ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரை சொல்லிட்டு போறோம் அந்த வேலை முடியணும்னா அங்கே ஒருத்தர் வேலை பார்த்தாகணும் அப்படி ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் நாங்கள் விட்டு போறோம் ஆல்ரெடி ஒரு நாள் ஃபுல்லாக தூங்காமல் இருந்தால் நாங்கள் தூங்க போகும்போது தூங்க போகாம அந்த வேலை முடிகிற வரையுமே அங்கே நின்று அந்த வேலையை முடிச்சு அந்த தூக்கத்தோடய பைக் எடுத்து கொண்டு போய் ஹார்ட் டிஸ்க டெலிவரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூங்க போன அசிஸ்டன் டேரக்டர் அவன் அது ஒரு ஏடி இல்ல கலையோட எல்லா ஏடியுமே அப்படி தான் நாங்க நேரத்தில் கிண்டல் பண்ணோம் கலையோட ஏடிஸ் எல்லாருமே வேலை பார்க்குற மாதிரி சூப்பரா நடிப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அகைன் அது ஒரு ஜோக் தான் எல்லாருமே ரொம்ப சின்சியராக வேலை பார்த்தாங்க அண்ட் மாதேஷ் அண்ணாவோட அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபர்ஸ் அசோசியேட் எல்லாருக்குமே என்னோட நன்றி இதெல்லாம் தாண்டி ப்ரொமோஷனில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க நாங்கள் எங்களோட வீடியோ இப்போ நீங்கள் பார்த்த தியேட்டர் வீடியோஸ் நிறைய குட்டி குட்டி எடிட்ஸ் இதெல்லாம் பண்ணது என்னோட இருந்து ஜெகன் ராம்சன் அப்புறம் தாஜ் தாஜ் வந்து எடிட்டர் ஸோ இவங்க மூணு பேருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணானுங்க தூங்காமல் வேலை பார்த்தாங்க ப்ரொமோஷனுக்கு வந்து தூங்க விடாமல் அவங்கள பண்ணோம் ஸோ அப்படி தூங்காமல் வேலை பார்த்தவங்க எல்லாருக்குமே நன்றி எலி காயலா எலி புழுக்கையாண்டா காயுதுன்ற மாதிரி லாஸ்ட் மினிட்ல தூங்காம அந்த ப்ரொமோஷன் ஏன்னா அந்த இந்த இமீடியட்டாக இமிடியட்டாக போகணுன்றதான் எங்களோட தாட்டாக இருந்தது ஸோ அவ்வளோ இமிடியட்டாக ஒர்க் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்குமே தேங்க்ஸ் அண்ட் எல்லாத்துக்கும் மேலே சதீஷன்னா ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ இந்த படத்தோட பிஆர்ஓ வந்து சதீஷனா ஸோ எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் எல்லா தடவையும் ப்ரெஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக கூட்டிகிட்டு வந்துட்டு எங்கள் கூடவே இருந்து எல்லாத்தையுமே கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்ததுக்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஒன்ஸ் அகைன் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ஏஜிஎஸ்க்கு ஏஜிஎஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தேங்க்ஸ் பிகாஸ் இருந்து ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னாவே அது நல்ல படம் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே இந்த படம் வந்து ஏஜிஎஸ் எடுக்கும்போதே எல்லாருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை கிரியேட் ஆச்சு அதை சோஷியல் மீடியாவில் எங்களால் பார்க்க முடிஞ்சது எவிடெண்ட்டாக ஏஜிஎஸ் ரிலீ ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்போ இது நல்ல படம் அப்படின்றத எவிடெண்ட்டாக பார்க்க முடிஞ்சுது ஸோ ஏஜிஎஸ் இந்த படத்தை எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் இவ்வளோ தேட்டரில் என்னோட என்னோட கெரியர்லேயே அதிக தேட்டரில் இருக்க படம் ஆன்பாவம் போலாம் அதுதான் ஸோ அதுக்கு ஏஜிஎஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி அர்ச்சனா மேம் ஐ வெரி கிரேட்ஃபுல் டு யூ அண்ட் அகௌரம் சார் ரொம்ப ரொம்ப நன்றி ஐஸ்வர்யா மேம் தேங்க்ஸ் அண்டு இதெல்லாத்துக்கும் காரணம் வந்து ஏஜிஎஸ்சில் இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்த சிந்தன் அண்ணா சிந்தண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஹி இஸ் மோர் லைக் மை மை ஓன் பிரதர் அவர் என்னோட என்னோட சொந்த அண்ணன் மாதிரி அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ இது நன்றின்றது மேடைக்காக சொல்லலாம் ஆனால் அந்த நன்றியை தாண்டி எனக்கு ஒரு உணர்வு இருக்குது உங்கள் மேலே ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அதை கொடுத்ததுக்கும் அந்த நம்பிக்கையை மேலே வச்சதுக்கும் ஏஜிஎஸ்க்கும் சிந்தண்ணாக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் வந்துருக்கு எல்லாருக்குமே ஒன் செகண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி இதே மாதிரியே எப்பயுமே ஹாப்பியானா நல்ல நல்ல படங்கள் கொடுக்கறதுக்கு அல் ட்ரை யா தேங்க் யூ ஸோ எஸ் அண்ணா பிஃபோர் லைக் வந்துட்டு உங்களை இந்த தமிழகம் முழுவதும் எவ்வளோ கொண்டாடினாங்க என்னென்ன கமெண்ட் வந்தது எல்லாமே எங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் பார்த்ததுக்கப்புறம் ஸ்ருத்தி மாமோடய கமெண்ட் என்ன வெளியில போய் இந்த மாதிரி தான் எல்லாம் வெளியே சொல்லிகிட்டு கூடாது சரியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க அண்ட் அவங்க சொன்னது அதான் இந்த மாதிரி தான் நான் ஏன்னா க கலை வந்து அவங்கள்ட்ட சொல்லியிருந்தான் இந்த படத்தோட இன்டர்வியூ போகும்போதெல்லாம் ரியோனே டெய்லி வந்து சொல்லுவார் அந்த கதையை அப்படியே படமா எடுத்தேன்னு நான் சொல்ல போறேன் அப்படின்னாங்க அப்பவே சொல்லிட்டு இருந்தேன் வழக்கமாக கொண்டு அடிப்பேன் அப்படின்னா படத்தை பார்த்துட்டு அவங்க சொன்னது என்னன்னா அதான் ஜோக்ஸ் பாட் இந்த படம் வந்து எப்பவுமே ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் ஆப்வியஸாக ஒரு ப்ரெஷர் இருக்கும் ஒரு படம் அடிச்சிருக்கும் அது வெளியே வரும்போது ஒரு ப்ரெஷர் இருக்கும் அது எப்பயுமே எனக்கும் இருக்கும் இந்த படத்துக்கு அவங்க படம் பார்த்து முடிச்சுட்டு வழக்கமாக ஒரு ப்ரெஷரில் இருப்பேயில்ல அந்த ப்ரஷருக்கு அந்த ப்ரெஷர் வந்து இந்த படத்தில் உனக்கு தேவையில்லை இது கரெக்டாக போய் ரிசீவ் ஆகும் இது கண்டிப்பாக பஸ்டர் ஆகும் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னது தான் ஐ மீன் அவங்க மனைவி எப்பயுமே அந்த ட்ரஸ்ட் வைக்கலாம் நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்க அவங்க அப்படி கிடையாது அவங்க வந்து என்னோட ஃபர்ஸ்ட் அவங்க ரொம்ப ப்ரூட்டலி சரியோ மட்டும் தான் சொல்லுவாங்க தப்புன்னா அடிச்சு சொல்லுவாங்க அவங்க ஸோ அதனால இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு இது கண்டிப்பா பிளாக் பஸ்டர்னு ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து சுத்தி தான்